தஜிகிஸ்தானின் ஐனி விமானப்படை தளம் இந்தியாவை வெளியேற்ற ரஷ்ய சீன கூட்டணி. மத்திய ஆசியாவில் இந்தியாவின் பாதுகாப்பு நலன்களுக்கு ஒரு முக்கிய தளமாக விளங்கிய தஜிகிஸ்தானில் உள்ள அப்னி விமானப்படை தளத்திலிருந்து இந்தியா தனது செயல்பாடுகளை முழுமையாக முடித்துக் கொண்டுள்ளது. சுமார் 20 ஆண்டுகளாக நீடித்த இந்தியாவின் ராஜதந்திர நடவடிக்கை இருதரப்பு ஒப்பந்தம் காலாவதியானதாலும் ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட புவிசார் அரசியல் மாற்றங்களாலும் ரஷ்யா மற்றும் சீனாவின் அழுத்தங்களாலும் முடிவுக்கு வந்துள்ளது. 2022ஆம் ஆண்டிலேயே இந்திய படைகள் மற்றும் உபகரணங்கள் முழுமையாக திரும்ப பெறப்பட்ட நிலையில் இதற்கான காரணங்கள் தற்போது பரவலாக வெளிவந்துள்ளது. இந்தியாவின் நீண்டகால முதலீடும் மூலோபாய முக்கியத்துவமும் கிசார் இராணுவ விமான தளம் என்றும் அழைக்கப்படும் ஐனி விமானப்படை சோவியத் காலத்தியதாகும். 2002ஆம் ஆண்டு முதல் இந்தியா தஜிகிஸ்தான் அரசுடன் இணைந்து இந்த தளத்தை மேம்படுத்தி இயக்கி வந்தது. மத்திய ஆசியாவில் இந்தியாவின் ஒரே ஒரு மற்றும் மிக முக்கியமான வெளிநாட்டு இராணுவ வசதியாக இது கருதப்பட்டது. இந்தியாவின் வெளியுறவு அமைச்சகத்தின் நிதியுதவியுடன் சுமார் 70 முதல் 100 மில்லியன் டாலர் வரை முதலீடு செய்யப்பட்டது. ஓடுபாதையை 3600 மீட்டராக நீடிக்கப்பட்டது. பழுதுபார்க்கும் வசதிகள், எரிபொருள் கிடங்குகள், விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு வசதிகள் உள்ளிட்ட பல மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த தளம் ஆப்கானிஸ்தானில் தாலிபான்களுக்கு எதிராக போரிட்ட வடக்கு கூட்டணிக்கு ஆதரவளிப்பதிலும் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் மீது கண்காணிப்பு மற்றும் செயல்பாட்டு வரம்பை வழங்குவதிலும் மத்திய ஆசியாவில் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு முக்கிய பங்காற்றியது. இந்திய விமானப்படை இங்கு Su-30 MKG போர் விமானங்கள் மற்றும் Mi-17 ஹெலிகாப்டர்களை தற்காலிகமாக நிலைநிறுத்தியது. 2021ஆம் ஆண்டில் தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானை கைப்பற்றிய போது இந்திய குடிமக்களையும் அதிகாரிகளையும் வெளியேற்றும் பணிகளுக்கு இந்த தளம் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. ஐனி விமான தளத்தை மேம்படுத்துவதற்கும் கூட்டாக இயக்குவதற்குமான இந்தியாவிற்கும் தஜிகிஸ்தானுக்கும் இடையேயான இருதரப்பு ஒப்பந்தம் சுமார் 4 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 2021-22 காலகட்டத்தில் காலாவதியானது. இந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்கப் போவதில்லை என்று தஜிகிஸ்தான் 2021ஆம் ஆண்டிலேயே இந்தியாவுக்கு தெரிவித்தது. ஆப்கானிஸ்தானின் நேட்டோ படைகள் வெளியேறி தாலிபான்கள் முழுமையாக கட்டுப்பாட்டை கைப்பற்றியதாலும் இந்த தளத்தின் தேவை இந்தியாவுக்கு குறைந்தது. தஜிகிஸ்தான் தனது குத்தகை ஒப்பந்தத்தை புதுப்பிக்க மறுத்ததற்கு ரஷ்யா மற்றும் சீனாவின் அழுத்தம் ஒரு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. இவ்விரு நாடுகளும் மத்திய ஆசியாவை தங்கள் செல்வாக்கு மண்டலமாக கருதுவதனால் பிராந்தியத்தில் அல்லாத ஒரு நாட்டின் இராணுவ இருப்பை விரும்பவில்லை என தகவல்கள் தெரிவிக்கிறது. இந்தியா வெளியேறிய பிறகு 2023ஆம் ஆண்டின் தொடக்கத்திலேயே ரஷ்ய படைகள் ஐனி விமானப்படை தளத்தில் கட்டுப்பாட்டை கைப்பற்றியதாக தகவல் தெரிவிக்கிறது. ஐனி தளத்திலிருந்து இந்தியா வெளியேறியது மத்திய ஆசிய கொள்கையில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றமாகும். இந்தியாவின் பிராந்திய இராணுவ செல்வாக்கிற்கான வரம்புகளையும் எடுத்துக்காட்டுகிறது. இது மத்திய ஆசியாவில் சீனா மற்றும் ரஷ்யாவின் வளர்ந்து வரும் ஆதிக்கத்தையும் அடிக்கோடிட்டு காட்டுகிறது.